Hi guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So finally பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிள் நடந்து முடிஞ்சாச்சு. ஸோ நிறைய விஷயமான இது நடந்திருந்து நிறைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏமாற்றத்தை அடைந்தாங்க. ஜே உசோ பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிள் வின் பண்ணது நூற்றுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் ஆடியன்ஸுக்கு பிடிக்கல. ஸோ அதாவது அவரோட ஃபேன்ஸுகள் தான், ஜே உசோ பிடிக்காத ஆட்கள் இருக்க மாட்டாங்க. ஆனால் அவருக்கு ஏன்ப்பா இப்போவே ராயல் ரம்பிள் ஜெயிக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஸோ எல்லா ஃபேன்ஸுகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான கேள்விக்குறி தான் இருந்து. ஸோ இந்த மாதிரி அந்த ராயல் ரம்பிளே ஒரு மாதிரி குதர்க்கமான ஒரு ரெண்டுக்கும் நியூட்ரலான ஒரு ஒரு ரிவ்யூவை தான் பெற்றுட்டு இருக்கு. ஸோ ஆனாலும் இந்த ராயல் ரம்பிளில் வச்சு நான் நேற்றையே ரிவ்யூவு ரியாக்ஷனு சம்பவங்களெல்லாம் போடக்கூடியது தான். ஆனால் என்னால் போட முடியவில்லை. ஏன்னா கொஞ்சம் டென்ஷனில் வேறு இருந்தேன். சரி கொஞ்சம் லேட்டாக போடலான்னு பார்த்தா ஸோ நிறையா ரெஸ்லிங் அப்சர்வர்ஸ் எல்லாம் போட்டாச்சு. அதாவது நம்ம யூடியூப் சேனலில் வச்சுருக்கேன் எல்லோரும் போட்டாங்க. சரி அதை அதனால அதை விட்டுருங்க. சரி இப்போ அதில் நம்ம ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த இது டீலில் பேச போகிறோம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னரை எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ என் தலைவன் பிராக் எங்கப்பா போனார்? ஸோ பீஸ்ட் பிராக் லெஸ்னர் அன்னைக்கு ராயல் ரம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக வருவாரா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் காத்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா வரல. அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாலே வந்துட்டு ஸோ ராயல் ரம்பிள் அதாவது நம்ம பிராக் லெஸ்னர் மேலே அந்த கேஸ் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அவரோட நேமை மென்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா கேஸ் ரெஜி ரெஜிஸ்டர் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்து. ஸோ இதனால நம்ம பிராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிளுக்கு வரமாட்டார் அப்படிங்கிறது ஸோ ஏதேசம் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேன்ஸுகளுக்கும் தெரிஞ்சிருச்சு. ஸோ அதேமாதிரி பிராக் லெஸ்னரும் வரல. ஸோ இப்போதைக்கு பிராக் லெஸ்னரோட அந்த கேஸ், அதாவது வின்ஸ் மெக்மேன் ஏற்படுத்தின அந்த செக்ஷுவலி அந்த ஹராஸ்மெண்ட் கேஸில் பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் எது எப்படி நுழைந்தார் அப்படிங்கிறத பற்றி, அந்த கேஸ் இப்போ எப்படி இருக்குது, ஸோ பிராக் வர்றாரா மாட்டாங்கிறாரா அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் ஒரு ரெண்டு வருஷமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இதில் அக்யூஸ்டாக பிடிபட்டது யாருன்னா நம்ம வின்ஸ் மெக்மேன் தான். ஸோ அதாவது வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எப்படி அரெஸ்ட் ஆகப்பட்டார் அப்படின்னா, ஸோ அதாவது டபிள்யூடபிள்யூல பார்த்தீங்கன்னா அந்த ஷேர்ஸ் வித்திங் தான் வச்சுருப்பாங்க. அதாவது நம்ம வின்ஸ் மிக்மேனுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரு சதவீதம் ஷேரும், so triple H, Stephanie McMahon, Shane மிக்மேனுக்குன்னு சொல்லி ஸோ அவங்களுக்கு பாதி பாதி கொடுத்து ஸோ அவங்களுக்கு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது பெர்சன்டேஜ் ஷேரும் அப்படி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா அந்த இதில் பார்த்தீங்கன்னா நிறைய காசுகளாக பார்த்தீங்கன்னா கணக்கு காட்டாமல் எடுத்து செலவு பண்ணதாட்டு ஸோ மாட்டிக்கிட்டாரு ஃபைனலி. ஸோ அதனால் அந்த கேஸை விசாரணைக்கு பார்த்தீங்கன்னா கொண்டு போனாங்க. ஸோ ஆனால் அது பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட வின்ஸ் மெக்மேன் ஸோ வேறு வழி இல்லை, நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே டபிள்யூடபிள்யூ நிர்வாகம் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஸோ அவரோட ஐம்பத்தி ஒரு சதவீதம் ஷேர்ஸை பார்த்தீங்கன்னா ஸோ டிகேஓ அப்படிங்கிற ஒரு குரூப் ஆஃப் கம்பெனிகிட்ட பார்த்தீங்கன்னா விற்றுட்டாரு. ஸோ இதுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ இயங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா பேரண்ட் கம்பெனியாகவும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் உள்ளவே ஸோ அந்த காசெல்லாம் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி பயங்கரமான விசாரணை பண்ண இதில் ஸோ டபிள்யூ டபிள்யூல பேக் ஸ்டேஜில் ஒர்க் பண்ணுற ஒரு உமன் எம்ப்ளாய், ஸோ அவங்க பேர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று வருது. சரி, நான் அவங்க பேரெலாம் சொல்ல வரல. ஸோ அவங்க க்கு பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆனதெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்றி வ- வந்திருக்கு. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா போலீஸஸ் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த உமன் பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன கேஸ் அப்படின்னா, ஸோ பேக் ஸ்டேஜ், அதாவது ஃபாரின் கண்ட்ரீஸில் பொதுவாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ பணம் இருந்துச்சுன்னா போதும், ஸோ என்ன ஆனாலும் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான். ஸோ இதே பார்த்தீங்கன்னா நம்ம வின்ஸ் மெக்மேன் ஸோ அவரோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு, கொஞ்சம் குஜாலாக இருக்கிறதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த உமனை ஸோ கொஞ்சம் ஹையர் பண்ணி வச்சுருக்காரு. ஸோ அதுக்காக மட்டுமே, ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்காக மட்டுமே ஸோ அவர் பார்த்தீங்கன்னா சேலரி கொடுத்து பார்த்தீங்கன்னா பக்கமாக வச்சுருக்காரு. ஸோ அதாவது நீ எனக்கு இப்படி இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா ஸோ நான் உனக்கு இவ்வளோ ப- பணம் தருவேன் அப்படின்னு சொல்லி ஸோ ஒரு கான்ட்ராக்ட் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருந்திருக்கு. ஸோ ஆனால் வின்ஸ் மெக்மேன் அவர் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஸோ நான் பெற்ற இன்பத்தை என் நண்பர்களும் அனுபவிக்கணும் என ஸோ அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ, அதாவது அந்த உமனும் நம்ம வின்ஸ் மெக்மேனும் சேர்ந்து இருக்கிறத ஸோ வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனுப்பியிருக்காங்க. ஸோ இதனால அந்த உமன் பார்த்தீங்கன்னா மொதல் பார்த்தீங்கன்னா ஆஹ் எப்படின்னா வின்ஸ் மெக்மேன் மட்டும் தான் நினச்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நல்ல நெருக்கமாக இருந்திருக்காங்க. ஸோ வின்ஸ் மெக்மேன் கொடுத்த காசுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. ஸோ ஆனால் வின்ஸ் மெக்மேன் இந்த மாதிரி அந்த உமன்கிட்ட பர்மிஷன் கேட்காம ஒரு சில காரியங்களை பண்ணிட்டாரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ பிரச்சனையே வந்து. ஸோ அதாவது அவங்க பார்த்தீங்கன்னா பணத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஆனால் அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களா சொல்கிறது பார்த்தீங்கன்னா அது பாலியல் தொந்தரவு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லலாம். ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்திருக்கு. ஸோ அதாவது அவங்க பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் சைன் பண்ணி அந்த அமௌண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வின்ஸு கொடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் ஒருத்தருக்காக மட்டும்தான். ஆனால் வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா அவருக்கா எளவு, அதாவது அந்த ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் அனுப்புனனால ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா வின்ஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஸோ நாங்களும் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரணும், ஸோ அவங்க கூட இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஸோ கொஞ்சம் விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களாம் பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்களாம். ஸோ வந்து ஸோ அவங்க ஜாலியாக இருந்திருக்காங்க. பட்டு இதில் இப்போ அந்த உமனுக்கு அதுலேயும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஸோ ஆனால் அதுக்குள்ள அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வரணும்ல. ஸோ அதாவது ஒரு இது ப்ராஸ்டிடியூஷன் மாதிரி தான். ஸோ அதாவது நீ குஜாலா இருக்கிறீங்கன்னா அதுக்குள்ள அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். ஸோ இப்போ அந்த செட்டில்மெண்ட்டில் மட்டும் தான் பிரச்சனை. ஸோ அதாவது அவுட்லைனாக புரியுது மாதிரி சொல்லணும்னா, ஸோ அதாவது எத்தனை பேர் அந்த மாதிரி அவங்க கூட பண்ணுறாங்களோ ஸோ அவங்க எல்லாத்துக்குமே சொல்லி தனித்தனி பேமெண்ட் வரிசையாக பார்த்தீங்கன்னா நடக்கும். ஆனால் வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா அதில் சில ஒரு சில ஃப்ராட் வேலை பார்த்துருக்காரு. ஸோ அதாவது அந்த உமனுக்கு அவங்க கேட்குற அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா கொடுக்காம ஸோ கொஞ்சம் அவங்களையும் சீட்டிங் பண்ணி ஸோ அப்படி ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. ஸோ இதனால தான் அந்த உமன் பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு ஸோ பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டாங்க அகேன்ஸ்ட் வின்ஸ் மெக்மேன் மேலே. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேனை போட்டு வாட்டி எடுத்துகிட்டு இருந்து, ஸோ ஃபைன் அதுக்கப்புறமா ஸோ மீதியெல்லாம் நடந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ஸோ வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் டிகேஓட்ட விற்றாரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டிகேஓவில் ஒரு மெம்பராகவும் ஆனார். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் நடந்துகிட்டே தான் இருந்து அவரை பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் கிடைக்கல. ஸோ அதுக்கப்புறமா இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னே ஒரு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடச்சிருந்து. ஸோ அந்த அப்டேட்டை வின்ஸ் மெக்மேன் தான் அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணார். அதாவது நான் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக அந்த கேஸ்லேருந்து வெளியே வந்துட்டேன். ஸோ இதுக்கு மேலே எனக்கும் அந்த கேஸுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. ஸோ நான் அதுக்கான அந்த உமனுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன். நல்லா கேட்டுக்குவாங்க. ஸோ அதாவது அவர் அந்த தப்புலேருந்து நான் பார்த்தீங்கன்னா நிரபராதி அப்படின்லாம் சொல்லி வரல. ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் நடக்க போகிறது கிடையாது. ஸோ இப்போ என்னென்னா, ஸோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்லாம் இருந்துச்சுல, வின்ஸ் மெக்மேன் அவங்கள்ட்ட கடந்த, அதாவது அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் கொடுத்து அதை செட்டில் பண்ணி, ஸோ அந்த உமன் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்கி அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா இப்போ அவரோட ரூட்டை கிளியர் பண்ணி விட்டுட்டாரு. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கணும் அப்படின்னா அது நம்ம பிராக் லெஸ்னரை வச்சு தான். ஸோ பிராக் லெஸ்னர் எப்படி இந்த கேஸ்க்குள்ளே வந்தார் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். அதாவது நான் பெற்ற இன்பத்தை என்னோட நண்பர்களும் அனுபவிக்கணும்னு சொல்லி ஸோ அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் அனுப்புனார்ல. ஸோ அதில் ஒரு நண்பராக பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னரும் மாட்டிக்கிட்டாரு. ஸோ பிராக் லெஸ்னருக்கு மட்டும் இல்லை, பிரா அதாவது வின்ஸோட க்ளோஸாக இருக்கிற ஸோ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் இதெல்லாம் அனுப்பியிருக்காங்க. ஸோ அவங்களோட நேமு ஸோ இவ்வளோ ஃபேமஸாக இல்லைல்ல, ஸோ வெளி உலகத்துக்கு பார்த்தீங்கன்னா தெரியாது. ஸோ அதில் பிராக் லெஸ்னர் மட்டும் தான் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச முகம். ஸோ அதனால பிராக் லெஸ்னரோட பார்த்தீங்கன்னா அதில் இருக்கார் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடுச்சு. ஸோ அதாவது அவரோட நேம் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக மென்ஷன் ஆகவில்லை கேஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா. ஸோ மறைமுகமாக தான் சொல்லியிருந்தாங்க. யூஎஃப்சியில் பார்த்தீங்கன்னா சாம்பியனாக இருந்தவர், ஸோ டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா இத்தனை நேரம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு சாம்பியனாக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஸோ ஒரு சில அவங்களுக்கான ஒரு அங்கடையாளங்களை வச்சு தான் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆனால் இப்போ அந்த கேஸோட நிலமை சரி வரிசையாக வரும். ஸோ மென்ஷன் பண்ணி அப்படியே வந்துட்டு இருந்துல்ல. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு, நான் அந்த கேஸ் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஸோ அவரால் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா ரெஸ்லிங் பண்ண வர முடியவில்லை. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கோடிக்கிட்ட மேட்ச் பண்ணிட்டு போனவர் தான். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூலேருந்து அவரோட நேமெல்லாம் தூக்க ஆரம்பித்தாங்க. ஸோ பிராக் லெஸ்னர்னு ஒருத்தர் இல்லாத மாதிரியே காமிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறமா லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச்லாம் இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னா, ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா பிராக்கோட கேஸ் எல்லாம் சால்வ் ஆகிடுச்சு. ஸோ அவரு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கிறோம். ஸோ பிராக் பைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டபிள்யூ டபிள்யூல தான் இருப்பாருன்னு சொல்லி ஸோ நிறைய டீசர்ஸ் பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிடுச்சு இருந்துச்சு. ஸோ அதாவது அவர் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணாங்க. ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று முன்னாத்து ராயல் ரம்பிளுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னரை பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ ஆனால் ராயல் ரம்பிளுக்கு ஒரு நடக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னால், அதுதான் நேற்று முன்னா நேற்று பார்த்தீங்கன்னா ஸோ அந்த உமன் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பேரை சொல்லிட்டாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் அப்படிங்கிறத. ஸோ பிராக் லெஸ்னரோட நேம் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக வெளியே வந்தாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கேஸ் பயங்கரமாக சூடு பிடிச்சிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை.
ஸோ அதாவது இந்த கேஸ் ரெண்டு வருஷமாக நடந்துட்டுருக்கு. ஸோ பிராக் லெஸ்னரும் ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா உள்ளே மாட்டிக்கிட்டாரு. அதில் வின்ஸ் மெக்மேன் பக்கமாக பார்த்தீங்கன்னா அதுக்கான செட்டில்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பார்த்தீங்கன்னா செட்டில் பண்ணிட்டு எடுத்துகிட்டு ஸோ பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டார். ஸோ ஆனால் அதில் மாட்டிக்கிட்டது யாருன்னா தான் விட்ட இன்பத்தையும் என் நண்பர்கள் பண்ணணும்னு சொன்னார்ல, ஸோ அந்த நண்பர்கள் தான் பார்த்தீங்கன்னா இப்போ அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரி ப்ரோ, இப்போ அதெல்லாம் விடுங்க, அந்த கேஸை பற்றி நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்லியாச்சு. இதுக்கு மேலே நம்மளுக்கு தெரிய வேண்டியது என்னென்னா அவர் டபிள்யூ டபிள்யூக்கு வருவாரா மாட்டாரா இதுக்கு மேலே அப்படிங்கிறத பற்றி சொல்லணும்னா, ஸோ அதாவது இந்த கேஸ் பார்த்திங்கன்னா நிசாரமான கேஸ் கிடையாது. இது ஒரு மாதிரி ஹராஸ்மெண்ட் கேஸு. ஸோ இதனால் இந்த கேஸ் முற்றிலும் முடிந்தால் மட்டுமே தான் வெளியே வர முடியும். வின்ஸ் மெக்மேனா அதனால தான் பயந்து போய் ஸோ அவரால் ஐம்பத்தோரு சதவீதம் ஷேர்ஸுமே பார்த்தீங்கன்னா விற்றாரு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில தான் பாருங்களேன், வேறு அதாவது கேஸே இல்லை இவர் தான்ங்கிறது தெரியும். ஸோ ஆனால் டேரெக்டாக வேறு மென்ஷன் ஆகாத புறாவு கூட ஸோ பிராக் லெஸ்னரால் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல கொண்டு வர முடியலை. ஏன்னா அப்படி ஒரு கேஸ் இருக்கிறவரை கொண்டு டபிள்யூ டபிள்யூல விளையாட வச்சோம்னா ஸோ அந்த கம் கம்பெனியோட ரெப்புடேஷன் பார்த்தீங்கன்னா போயிடும். ஸோ இப்போ வேறு டிகேஓ அப்படிங்கிற ஒரு பேரண்ட் கம்பெனிக்கே கீழே இறங்கி இயங்குறதுனால ஸோ அங்கே இருக்கிற ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாருமே நினைக்கிறோம் பிராக்கை கொண்டு வரணும் அப்படிங்கிறது. ஸோ ஆனால் இந்த ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அங்கே இருக்கிற மெம்பர்ஸ் யாருமே அப்படின்னு நினைக்கல. ஸோ இப்படி இருக்கப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னரோட நேமே பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா அந்த கேஸுக்குள்ளே வந்துடுச்சு. ஸோ இப்படி இருக்கிறப்போ எப்படிப்பா அவர் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வர முடியும்? கண்டிப்பாக இப்போதைக்கு சாத்தியமே கிடையாது. ஸோ மேபி பார்த்தீங்கன்னா ஒரு லக்கு மூலயமா இப்போ நம்ம வின்ஸ் மெக்மேன் வெளியே வந்தார்ல அந்த கேஸ்லேருந்து, ஸோ அந்த மாதிரி ஏதாவது அந்த உமனுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது நிவாரணம் கொடுத்தோ, ஸோ அது அப்படி இல்லைன்னா ஏதாவது ஃபைன் கட்டி எடுத்து ஸோ அப்படி ஏதாவது வெளியே வந்தால் தான் நடக்கும். அப்படி இல்லைன்னா அந்த உமன் பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்க வாங்கணும் கேஸை. ஸோ இப்படி நிறைய சிக்கல்களில் பார்த்தீங்கன்னா இப்போ பிராக் லெஸ்னர் மாட்டிக்கிட்டாரு. ஸோ அதனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இல்லை, இந்த கிரேஸ் முடியாத வரைக்குமே பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் டபிள்யூ டபிள்யூக்கு வர மாட்டார். ஸோ அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு அப்டேட் கிடச்சிருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ டபிள்யூ டபிள்யூயும் பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னருக்கு வெளியே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்களாம். ஸோ அதாவது அவரை கேஸ்லேருந்து எப்படியெல்லாம் வெளியே கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிறத இப்போ டபிள்யூ டபிள்யூ சிந்திச்சுட்டு இருக்காங்களாம். ஸோ கொஞ்சம் அந்த கேஸ்க்குள்ளே அவங்களும் இன்வால்வ் பண்ணி எடுத்து அவரை வெளியே கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. பட் அது முடிஞ்சால் மட்டும்தான் வர முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ சரி ப்ரோ, அவங்களே பார்த்தீங்கன்னா அந்த கேஸ்லேருந்து வெளியே கொண்டு வரதுக்கு உதவி பண்ணுறாங்க. ஸோ இப்படி இருக்கப்போ அவங்க நம்ம பிராக்கை கொண்டு வந்தால் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, பர்சனல் வேறு, கம்பெனிங்கிறது வேறு. ஸோ அதான் உண்மை, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போதைக்கு பிராக்கோட fans, W W fans, wrestling fans எல்லாத்துக்கும் சொன்னது என்னென்னா, ஸோ இப்போதைக்கு அந்த கேஸ் முற்றிலும் முடிந்தால் மட்டும்தான் பிராக் லெஸ்னர் வெளியே வர முடியும். ஸோ அப்படி இல்லை எனில் பிராக் லெஸ்னர் வர மாட்டார். ஸோ இதனை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஸோ ஏன்னா நிறைய ஃபேன்ஸ் ரொம்ப எதிர்பார்க்குறீங்க, இந்த பேப்பரிக்கு வருவார் அந்த பேப்பரிக்கு வருவாருன்னு சொல்லி. ஸோ எல்லாம் இந்த ராயல் ரம்பிளோட மூட்டை கட்டி வச்சுட்டு ஸோ மற்ற ரெஸ்லிங் ஃபேன்ஸு ரெஸ்லர்ஸையும் ஸோ மேட்சஸையும் பேப்பரையும் பார்த்துக்கிட்டு இருங்க. பிராக் லெஸ்னரோட கேஸ் முடிஞ்சாதான் வரணும். ஸோ அதுக்காண்டி தான் நான் இந்த பர்டிகுலர் வீடியோவே உங்களுக்காண்டி போட்டிருக்கேன். ஸோ இந்த கேஸோட நிலவரம் இப்போதைக்கு இதுதான். ஸோ அதனால் Brock Lesnar fans யாராவது அவரை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறந்துடுங்க. ஸோ அந்த கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம நானே கண்டிப்பாக அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா நான் வீடியோ போடுறேன். ஸோ அதுக்கப்புறமா கண்டிப்பாக பிராக் அதுக்கப்புறம் நினச்சாலும் வர முடியும். ஏன்னா பிராக் லெஸ்னருக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா அவர் இதுக்கு முன்னே ரிட்டையர்மெண்ட் ஆகக்கூடியது தான். ஸோ பட் டபிள்யூ டபிள்யூ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேப்பருக்கு தேவை, க்ரௌன் ஜோல் இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவர் தேவைங்கிறதுனால தான் ஸோ அவரை கான்ட்ராக்ட்லாம் ரீசன் பண்ணி வச்சு ஃபைட் பண்ண வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ ஆனால் இப்போ இந்த கேஸுக்கெல்லாம் இது பண்ணதுக்கப்புறம் பிராக்கே பார்த்தீங்கன்னா அவர் ரெசில் பண்ணுவார் அப்படிங்கிறது ஸோ ரொம்ப கேள்விக்குறி தான். ஏன்னா Brock Lesnar கொஞ்சம் ப்ரைவேட்டான ஆள். ஸோ அவ்வளோ ஃபேன்ஸுகள்கிட்டே பேச மாட்டார். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேஸில் அமுட்டுக்கிட்டே ஸோ இதுக்கு மேலே ரிங்கில் இறங்கி ஃபைட் பண்ணுவாரா அப்படிங்கிறது ஸோ கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஸோ டபிள்யூ டபிள்யூ பிரச்சனை இல்லை, அந்த கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஹையர் பண்ணுறதுக்கு தயார் தான், பிராக் தான் ஒத்துக்கிடணும். ஸோ ஏதோ என்னால் முடிஞ்சது அளவுக்கு நான் சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும் இந்த கேஸோட அப்டேட்டு. ஸோ அதனால் இதுக்கு மேலே நான் போடுற அப்டேட் வீடியோலாம் கண்டிப்பாக பிராக்கோட அப்டேட்டு ஷேர் பண்ண மாட்டேன். ஸோ ஏன்னா அவர் ரிட்டர்ன் வருவார் அப்படி இப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க, சின்ன சின்ன அப்டேட்லாம் வரும், அது ஷேர் பண்ண வேண்டியே இருக்கும். ஸோ அதனால் அதை நான் இப்போதைக்கு ஷேர் பண்ண போகிறது கிடையாது. அஃபி ஏன்னா இப்போ அந்த கேஸ் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, எப்படி பார்த்தாலுமே அந்த கேஸ் முடிஞ்சால் தான் அவர் வெளியே வருவார். ஸோ அதனால் அந்த கேஸ் என்னைக்கு முடியுதோ முடிஞ்சது பிறகு அஃபிஷியலாக நியூஸ் வரும். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னரை பற்றி பேச போகிறேன். So thank you so much.